வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்ட்ல டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னா, ஸோ உங்களுக்கு வந்து ஒன்று மற்றும் நான்காம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, புதிய பார்ட்னர்ஷிப், தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ புதன் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது அதற்கான பிரயாணங்கள் நிறைய மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு இரண்டாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது நல்ல சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் குடும்பம் குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பான சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான பலன்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களது மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதி சூரியன் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு சந்தேகங்கள் நிறைய வந்து அதனால் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து மூன்று எட்டுன்னும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஜாஸ்தி கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பாசஸ் கிட்ட பேசும்போதும் அரசு அரசு சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து அது நமக்கு ஒரு மன உளைச்சலை கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து ஒன்பதில் இருக்காருங்க. ஸோ ஒன்பதில் இருந்து அது வந்து இப்போ போகிறது ராகுடைய சாரத்தில் பத்தில் இருக்கும்போது நல்ல தொழில் ரீதியான விஷயங்கள், நிறைய பிரயாணங்கள், அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப பணம் வருவதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அது என்றைக்குமே வந்து இந்த சனி சுக்கிரன் அந்த ஒரு இணைவு வந்து வரும்போதே நல்ல ஒரு பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து இரண்டில் இருந்தார். செவ்வாய் திங்கள் செவ்வாய் மட்டும் அவர் ரெண்டில் இருப்பார். அதுக்கப்புறம் உங்களுக்கு ராசியிலே வந்துடுவார். ஸோ வேலை இல்லாதவர்களுக்கு புதன்கிழமைக்கு மேலே ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கான கொஞ்சம் பிரயாணம், கொஞ்சம் அலைச்சல்கள் சில பேருக்கு ஏற்படலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டு சுப செலவுகள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னங்க இது இது ஃபங்க்ஷன் சொல்லிட்டு பர்ஸை காலி பண்ணுறாங்களேங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏ மற்றபடி உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய ஒரு கருத்து வேறுபாடு, கொஞ்சம் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு மன உளைச்சல் இருக்கும். என்னடா அது இப்படியே வந்து உட்காந்துருக்கோம், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறாங்க ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துக்கிறது ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி, ஸோ பத்தில் உள்ள ராகு பத்தில் உள்ள ராகு வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலை தொழில் சம்மந்தமான விஷயம் நிறைய பிரயாணங்கள், நல்ல வெளிநாடு வெளியூர் பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு கலக்கத்தை கொடுத்தோம், என்னடா அது அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும், காசு இன்னும் கரெக்டாக வரலையேங்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டு தொழில் விஷயங்கள் அலைச்சல்கள் ஜாஸ்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு இரண்டில் இருக்கும் நல்ல லாபங்கள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பான சந்தோஷங்களும் வந்து புதன்கிழமைக்கு மேலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து நல்ல விஷயங்கள்னால் நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அவசியங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த நடக்கும். சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும். ரொம்ப கவனம் தேவை. அரசு அரசு சம்பந்தமான விஷயங்கள் பாசஸ் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஒரு மனக்கலக்கங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் வந்து இந்த வாரத்தின் ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்திற்கு குதூகலங்கள், சந்தோஷங்கள் எல்லாம் வர்றதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் வந்து நீச்ச தாரையில் இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ், வீட்டில் தேவையில்லாத வாக்குவாதங்களை கொடுக்கும். புதன்கிழமைக்கு மேலே எல்லாமே சிறப்பாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, கேட்ட கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தினா ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள், நிறைய முயற்சிகள் பண்ணுற மாதிரி விஷயங்களை கொடுக்கும். ஸோ தொழிலில் வந்து எதிர்பார்த்த வெற்றிகளுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தின் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கு அவங்க செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். கொஞ்சம் சந்த சந்தோஷமாக நண்பர்களோட போய் கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறதுக்கான சந்த சில செலவுகளையும் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப ஹாப்பியான விஷயங்கள் தான். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த நடக்கும். சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதிலிருந்து அவர் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்க சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். நல்ல ஒரு பணம், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். ஸோ புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு ஏழு இருக்கும் சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு வருமானங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி நாளில் வந்து கேது இருக்குது. ஸோ நாலில் கேது இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள், அம்மா வந்து ஒன்று உங்கள்கிட்ட ரொம்ப திட்டுவாங்க, நிறைய கேள்விகள் கேட்பாங்க. இல்லைன்னா அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்கள் கொஞ்சம் சர்வீஸ் விட்ட மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதிலிருந்து அது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்ததுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம், நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது, ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதுவரை பார்த்தது தசாபுத்தி பலன்கள். ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போது ஈஸ்வரனை வழிபாடு பண்ணுறீங்கன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மனதார வந்து பிரார்த்தனை பண்ண கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து இருக்கும். ஸோ சரம், ஸ்திரம், உபயம் சொல்லிட்டு அந்த மூன்று ராசிகளாக பிரியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சரத்துக்கு பதினொன்றாம் அதிபதியும், ஸ்திரத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியும், அதுக்கப்புறம் வந்து உபயத்துக்கு வந்து ஏழாம் அதிபதியும் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பாதகஸ்தானங்கள் வந்து எல்லா ஜாதகத்துலேயும் ஏதோ ஒரு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பாதகஸ்தானங்கள் எந்த மாதிரி பாதகாதிபதி என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், முக்கியமாக இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதிகள் எப்படி வேலை செய்வாங்கன்னா அவங்களுடைய தசா புத்தி அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் அது வந்து மெயினாக வேலை செய்யும். ஸோ மற்ற காலகட்டங்கள் வந்து அவ்வளோ பெருசாக எஃபெக்ட் பண்ணுறது கிடையாது. பட் இந்த தசாபுக்திகளில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் அந்த பாதகாதிபதி நட்சத்திராதிபதியோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அதோடைய எஃபெக்ட் இருக்கும். மேஜராக வந்து பாதகாதிபதி அது வந்து எப்படி எஃபெக்ட் பண்ணோன்னா அது இருக்கிற ஸ்தானங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு ஜாதகர் இருக்கார். ஸோ அவருடைய பாதகாதிபதி வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம், ஒரு செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கிறவங்க ரெண்டில் வந்து செவ்வாய் இருக்குன்னா அவர் ஏடாகூடமாக பேசுவார். பேச்சினால் அவருக்கு பெரிய விரோதங்கள், பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்குன்றதுல வந்து எந்தவித இதில் கண்டிப்பாக நடந்திருக்கும். சரிங்களா? தாயார் தாயார் சார்ந்த உறவுகளாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப மனக்காயங்களை இவர் ஏற்படுத்தியிருப்பாருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுதான் வந்து பாதகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பாதகம் வந்து நிற்கிறத விட அந்த பாதக ஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் தான் மேஜராக எஃபெக்ட் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து அவருக்கு செவ்வாய் வந்து அந்த பாதக ஸ்தானத்தில் இல்லை, ஆனால் பேச்சினால் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அவருக்கு வந்து ப்ராப்ளம் வந்திருக்கும். மற்றபடி வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே இப்போது சப்போஸ் மகர லக்னத்துக்கு வந்து விருச்சிகத்தில் இருக்கிற கிரகம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பாதகத்தை கண்டிப்பாக அவர் பண்ணும். அதுவும் அந்த பாதகஸ்தானாதிபதி வந்து அந்த தசாபுத்தி காலங்கள் வந்து ஒரு மன உளைச்சலையும் டென்ஷன்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சொல்லப்போனால் ஒருத்தருக்கு வந்து பாதகஸ்தானத்தில் இப்போ ஒரு மகர லக்னத்துக்கு வந்து புதன் புதன் வந்து பாதகஸ்தானத்தில் இருந்து அது பதினொன்றில் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும்போது வேலை வேலை விஷயங்களில் வந்து ரொம்ப பெருசாக போகணும் ரொம்ப பெருசாக போகணும்னு சொல்லி நிறைய கடன் வாங்கி, இல்லை ஒரு தொழிலில் ஒரு பெரிய கடன் வாங்கி கடன் சம்மந்தமான விஷயங்களோ, இல்லை ஒன்பதாம் அதிபதியாக வர அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் மாட்டி அதனால் ஒரு பெரிய மன உளைச்சல் கண்டிப்பாக வருங்க. ஸோ புதன் வந்து அந்த பாதகஸ்தானத்தில் இருந்தால் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பாதகங்கிறது வந்து அந்த தசாபுத்தி காலங்களை கண்டிப்பாக எஃபெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் எப்படி தான் போனாலும் சரி அந்த எஃபெக்ட்டை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து இதை விட்டு நம்ம பாதகஸ்தானாதிபதியோடைய தசை நடத்தும் போது நம்ம என்ன பண்ணணும் போது அந்த ஸ்தானாதிபதி யாரோ அந்த கிரகம் இருக்கு இல்லையா, பதினொன்றுலேருந்து என்ன கிரகம் நடக்குது, ஸோ அதுக்கான வர்ஷிப் பண்ணிக்கணும், அவ்வளோதான். பிரார்த்தனை தான் என்னை பொறுத்த பிரா பரிகாரன்றதை விட ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதியிலேருந்து கண்டிப்பாக ரிலீஃப் பண்ணும். பட் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன்னா வந்து நமக்கு பாதகாதிபதி இது, ஸோ பாதகாதிபதி திசை நடக்கும்போது நம்ம கரெக்டாக அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டோம்னாலே மேக்ஸிமம் வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாங்கிறது தான் இதுக்கான ரெமெடி. மற்றபடி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே ரெமெடி தாங்க, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்துன்ற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் நீங்கள் லைஃப்பில் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். எப்போதுமே சொல்கிறது தான். ஏன்னா ஒரு பிரார்த்தனை, என்ன சாமி வேணால் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி ஏதோ ஒரு சாமியை எடுத்துக்கிட்டு டெய்லி அதுக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குங்க. சாப்பாடு எப்படி முக்கியம், தூக்கம் ஒரு எப்படி ஒரு மனுஷனுக்கு முக்கியமோ அந்த மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனையும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அது மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உள்ளுக்குள்ளே வந்து தெய்வம் இருக்கணும். ஸோ தெய்வம் உள்ளே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் உங்களை டச் பண்ண முடியாது. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா மகாதேவர் ஐயர் பெரிய ஒரு ஸ்காலர், கிட்டத்தட்ட வந்து நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணி பாருங்கள் மகாதேவர் ஐயர்னு. ஸோ அவர் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்வார்னா, நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தேழு ஆண்டுகளாச்சு என்னோடய ஜாதக நோட்டை தொட்டு. காரணம் என்ன, உபாசனை தெய்வம், என்னுடைய இஷ்ட தெய்வங்களை வந்து நான் டெய்லி வழிபட்டுறேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து வழிபாடுங்கிறத வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பார்ட்டாக ஒரு அரை மணி நேரமோ பதினஞ்சு நிமிஷமோ ஒதுக்கிட்டிங்கன்னா மற்ற எதுவுமே தேவையில்லைங்க. அந்த தெய்வம் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.